கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வில்லிபுத்தூரார் பாரதம் ஆதி பருவம் குருகுலச் சருக்கம் பகுதி பதிமூன்று. சந்தனு மகாராஜாவின் பக்கத்தில் பரிமளகந்தியை நிற்க வைத்து தேவவிரதன் அவர்களின் கால்களில் விழுந்து வணங்கினான். உடனே சந்தனு அவனை அள்ளி அணைத்து உச்சி முகந்து அன்பினால் மனம் கசிந்து உருக, முன்பு நம் முன்னோர்களில் ஒருவனான யயாதி என்ற அரசனுக்கு தன் இளமையை அளித்த பூரு உனக்கு சமம் ஆகமாட்டான். தந்தையாய் நான் உனக்கு திருமணம் செய்யும் அதிர்ஷ்டம் எனக்கு இல்லை. ஆனால் எந்த மகனும் செய்யாத செயலை எனக்கு நீ செய்து உள்ளாய். உனக்கு மறு ஜென்மம் கிடையாது. இவ்வுலகில் நீ நெடுநாள் வாழ்வாய். நீ இவ்வுலகை விட்டு பிரிய நினைக்கும் பொழுது உன் உயிர் உன் உடலை விட்டு பிரியும் என்ற வரம் அளித்தான். இனி பரிமளகந்தி யார் என பார்ப்போம். அழகிய அஸ்தினாபுர நகரின் அரசனை வணங்கிய செம்பட குல தலைவன், நீ ஆசைப்பட்டு மணந்து கொள்ளப் போகும் பெண் மகாலட்சுமி போன்றவள், பரதவ குலப்பெண் என்று நினைக்காதே. இவள் வித்யாதரன் என்ற சேதி வம்சத்து வசுவின் மகள், என் வளர்ப்பு மகள் என்று பரதவர் தலைவன் சொன்னான். கேட்ட சந்தனு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். இன்று நல்ல நாள் என்று சொல்லி திருமணம் செய்து கொண்டான். ஒளி வீசும் குதிரைகள் பூட்டிய உயர்ந்த தேரை உடைய காளை போன்ற வலிமை உடைய சந்தனுவும் மூங்கில் போன்ற தோள்களை உடைய பரிமள கந்தியும் தம் வாழ்க்கையை வாழத் தொடங்கினர். தந்தை சந்தோஷமாக வாழ்வதற்காக பீஷ்மர் அரியணையில் அமர்ந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் நன்றாக கவனித்து கொண்டார். சந்தனுவிற்கு சித்திராங்கதன், விசித்திர வீரியன் என்று இரண்டு மகன்கள் பிறந்தனர். இவர்கள் இருவரும் பீஷ்மரைப் போல் வீரர்களாக, அறிவில் சிறந்தவர்களாக விளங்கினர். சந்திரகுல அரசனான சந்தனு வயது ஆனதால் இம்மண்ணை விட்டு மறைந்தான். கங்கையின் மைந்தனான பீஷ்மர் தன் தம்பி சித்திராங்கதனை அரசனாக்கி அரியணையில் அமரச் செய்தான். அப்பொழுது கந்தர்வர் உலகத்தில் சித்திராங்கதன் என்ற பெயரில் ஓர் கந்தர்வ அரசன் இருந்தான். அவன் தன் பெயரில் மனிதகுலத்தில் எப்படி ஒரு அரசன் இருக்கலாம் என்று கோபம் கொண்டு ஒரு நாள் இரவு அஸ்தினாபுர அரசன் சித்திராங்கதனை தன் கைகளினால் அடித்து கொன்றான். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.